புடிடாப்பா வாகனங்கள் வந்தால்.
இங்கே வா. இதெல்லாம் பேக்கை வச்சு மடங்கிட்டு வெயிட்டுக்கு.
வீடியோ ஒன்றில் இருக்கு.
ம் ஓகே சரி, நில்லுங்க பாரு, நான் ஏற்றிட்டு வரேன். ஆட்டக்கூடாது. அப்போ ஏறு தம்பி. ரெக்கார்ட்லாம் இருக்கேண்ணே.
இதோ.
இது இந்த போன், இந்த ஒன்று, இந்த போன் போகணும் சித்தப்பா இல்லை. ஒன்று அமர்த்தி கிட்ட கேட்டேன். இங்கே வேறு எந்த பொண்ணு? ஆ, எந்த பொண்ணு மாதிரி நினைச்சிட்டு பண்ண நீ என்ன கத்தின அந்த பின்னுக்கு? ஏன் கத்தின சொல்லுவா சொல்லுவா பயத்துல. ஜூம் பண்ணுறேன், ஜூம் பண்ணுறேன்.
ஓ.
சொல்லல நீங்க நடக்கிறேன்.
ஆட்டிற. இந்த ஆகாரம் சித்தப்பா. ஏத்தலையா?
அவன் ஏறக்கூடாது, அவன் நடந்து வரான். வாங்க, இதில் வந்து கதைச்சிட்டு போங்க, வாங்க. உங்களுக்கு தான் நானும் அவன் சரி இவங்களோட கதைச்சிட்டு வரேன். எங்கடா உங்க ரெக்கார்ட்லாம் இருக்கு முதல்ல? அண்ணா இங்கே வாங்க அண்ணா, கதைச்சிட்டு போங்க. நீங்கள் நாங்கள் உங்களுக்காண்டி வந்து நிற்கிறோம் மீனாக்கட்டு. உங்களுக்கு வீடியோ போட்டு விடலாம். அப்போ இங்கே இப்போ நீங்கள் இதுக்கால போகிறீங்க தானே? இப்போ இதுக்குள்ள யானைகள் எல்லாம் இருக்குது தானே, அதுக்கு அங்கே நின்று நின்று போவீங்களா இல்லாட்டி?
நாங்கள் ஒரு சில நின்று
ஆ.
மாங்குளத்தில் நின்று அதுக்கப்புறம் நட்டாங்கண்டல்.
ஆ. அப்படி நின்று நின்று தான் போகிறோம். அப்போ அது சாப்பாடெல்லாம்?
சாப்பாடெல்லாம் எங்களோட ஊருக்காரர் எல்லாம் அப்படியே எங்களோட வாகனங்கள் வரும்.
வாகனங்களில் வரும். ஓகே.
மற்றாக்களுக்கு வாராக்கள் இப்போ கூட கிடந்தா மேலே வாராக்கள் தான் கொடுக்குறோம்.
Okay okay. அப்போ போட்டு வாங்க, நாங்கள் 15ஆந்தேதி அங்கே வருவோம்.
சரி சரி, பாய்.
ஓகே, பாய் பாய். ஜூமில் நிற்கிது. ஆ.
அங்கால. அங்கால.
மடக்கு போவோம். அது கடையில போயிடலாம். அப்பா, அது கடையில போயிடலாமா?
ம் எங்க மடக்கு இப்போ போயில அது 4 நாளாக 5 நாளாக.
மடக்கு
பைக்ல போயிடவா?
என்ன தூரமா அப்படி?
ம் இது இவ்வளோ நேரம் 5 நிமிஷமா?
பைக்ல போவ.
வேறு ரெக்கார்ட் இல்லையோ? 5 நிமிஷம் தான் இது பத்து 6 நிமிஷம்.
எங்க எனக்கு தெரியவே இல்லை.
பாருங்க பாருங்க, தெரியாது.
நீங்க போட்டோவே எடுக்கலப்பா,
வீடியோ தான் எடுக்கிறேன்.
வீடியோவே எடுக்கல.
ஓ, அது நான் இது இல்லை அம்மாத்தலாம்.
இது கிளியரா இருக்கு கேமரா.
இது இதோ மடக்கு போகிறீங்க போலையா? நாங்கள் 15ஆம் தேதி சந்திப்போம் திருவிழாக்கு. என்னடா அப்போ அங்கே போட்டிங்களே, நான் வாழத்துக்கு இடையில தாண்டி போயிட்டீங்களே? இல்லை படியங்களை கேமராவில் விட்டுட்டு வந்து அங்கே கதைப்ப மண்டபத்தில் போட்டிங்களா? அங்கால எங்கே இப்போ எங்களை காண்றீங்களோ? இங்கே வாங்க, உங்களை வச்சு வீடியோ எடுப்போம் வாங்க. சும்மா கதைச்சி போட்டு போங்கண்ணாப்பா. அப்புறம் இப்படி அவுட் மேக்கில் வர்றேன். இங்கே வர்றாங்க கதைக்கிறாரு, இங்கே இதில் வார வர்றாங்க கதைக்கிறார். இங்கே ரெக்கார்ட் ஆகுது, ரெக்கார்ட் ஆகுது, ரெக்கார்ட் ஆகுது.
அதான் ரெண்டு மேனேஜர் மாதிரி வராங்களா,
தம்பி விடு தம்பி. நான் நினச்சேன் மடுக்க போட்டீங்களாக வந்து. நீங்கள் முதல் பிளான் சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன். ஜிம்முக்கு 2-3 நாளுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டு கூப்பிட்டு அப்புறம் போட்டு வாங்க, சந்திப்போம்.
15ஆம் தேதி அங்கே போயிடுவோம்.
திருவிழாக்கு வருவோமே. சரி, நான் இங்கே அங்கேயும் வந்து வடிவா எடுக்கிறேன்.
சந்திக்கா எடுக்கிறோம்.
ரோடாங்க.
அப்பா அப்பா என்னை மடக்கு கூடிய போங்க.
ஆ எஸ். ஓ போவோம் போவோம் போவோம்.
15 நான் இருக்க மாட்டேன். நீங்க
18
18ஆம் தேதி எனக்கு போகிறோம் இங்கே இருந்து.
அப்புறம் நான் கடிச்சு
இப்போ அவருக்கு இப்போ திருவிழா.
அந்த மாதிரி உங்களோட அண்ணாக்கள்,
தம்பி ஆட்டாத கேமராவை.
நான் உங்களோட அண்ணா வரேன் கலச்சிங்க.
அண்ணா வணக்கம், வாங்க வாங்க வாங்க.
எங்க? ஆ, அப்போ நான் இரவு வாரேன். உண்மையா? ரைட், ஓகே, சந்திப்போம். எப்போ திருவிழா? 15.
அப்படி என்னையும் கூட
அப்போ இரவு போவோம், இரவு போவோம். ஆ, நான் வாரேண்ணா.
பாப்பா வீட்டை
போடுறடா உனக்கு இதுதான் உன்னை கூட்டிட்டு வாரேன் எல்லாரோட. அவ்வளோக்களும் போட்டு போவோம். இது கொஞ்சம் குறைவு. இப்போ 15 நிமிஷம் வீடியோ என்ன வந்துடும்.
தான் உண்மை.
அப்படியே போடுவோம். கரெக்டாக போடுவாங்க. ஆடியோ மட்டும் திருப்பி போட்டு போவோம். ஆமாம், வேத பாட்டை ரெண்டு மூணு அடிச்சு போட்டுட்டு போவோம். அதில் அவன் கதைச்சதை மட்டும் கட்
நாங்கள் கதைக்கிறெல்லாம் அங்கே இருக்குன்னு.
அதை கட் பண்ணுறேன்.
பண்ணலாம், கட் பண்ணி போட்டு போடலாம்.
ஆ, அவையல் கொட்டி கொடுத்தது.
அது தனியாக வெட்டி எடுத்து போடலாம். அவற்றை இதை மட்டும் எடுத்து வெட்டி போட்டுட்டு ஏதோ நாலஞ்சு பார்ட்ஸாக பிரித்து போட்டு ஒன்று ஒன்று மூணு ரெண்டு அடித்து போட்டு.
இப்போ இதை கட் பண்ணிவிட்டு அடுத்த எடுப்போம்.
இல்லை, அப்படி இல்லை. உதயோடைய நாம் உதனா பிரிக்கலாம்.
உங்களுக்கும் இந்த விரல் அம்மா மாதிரி வேணும்.
அம்மா
உதய நாங்கள் இப்படியே வீடியோ பிரிக்கலாம். ரெண்டு மூணு அப்ளிகேஷன் வச்சுக்கிறேன். அப்ளிகேஷன்
ஆ,
சித்தப்பாக்கு அந்த பவுன் மிஷின் விட்டு அதுக்கு விரல் போனாங்க. உங்கள் அம்மா கதை நினைச்சு
எது கிளியர் ரெண்டு பா கொஞ்சம்
இதுதான் கிளியர்.
இதுதான் கிளியர் சித்தப்பா.
இது
ஓ, இதுதான் கிளியர்.
இல்லையே,
ஓ, அது இருட்டாக கிடக்கு.
மற்ற பக்கம் இப்படி பிரிக்கணும்.
இது கிளியர்.
இப்படி.